இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரிக ஜோதிடர் டாக்டர் எஸ் விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நலமா இருக்கீங்களா?
இறைவனருள்ள நல்லா இருக்கும் மேம்.
சார், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்துட்டு இந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஒரே நாள்ல நம்ம கடன் தீந்துராதா, கோடீஸ்வரங்கள் ஆயிட மாட்டோமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். பண வளம் அதிகரிக்க நம்ம கிட்ட காசு நிறைய புழங்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரங்கள் செய்யணும்?
அதுக்கு முன்னாடி உலகம் எங்கும் வாழும் நமது ஆதன் ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே துணை. பணவளம், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைப்பில் யார் எப்படி இருந்தாலும் அன்பர்களே, பணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வந்து மதிப்பு இல்லைங்கிறது தான் வருத்தமான உண்மையாயிருது. அவங்க எவ்வளோதான் நல்லவங்களாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட பொருளாதார ரீதியான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அதுக்கான விஷயங்கள் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் உண்மை. பட் இந்த தாந்திரீகம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய வே ஆஃப் இது என்ன அப்படின்னா, உடனே இதை தூக்கி இதை பண்ணுங்க, இந்த பாக்கை தூக்கி அங்கே போடுங்க, அதை தூக்கி இது போடுங்க, அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடிய பூஜைகள் இதெல்லாம் வந்து தந்திரி பூஜைகள். அப்போ தந்திரி பூஜைகள்னால் என்ன, அதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுயஜாதகம். அப்போ அந்த சுயஜாதகத்தோட தன்மையையும் பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் வழிபாடுகளை தெரிஞ்சுக்கவும் போது தான் அதோட முழு இது இருக்கும். பட் மேடம் தாந்திரீக பூஜை அப்படின்னு சொல்லிட்டனால என்றைக்கும் ஒன்று புரிஞ்சுக்குங்க, பணம்னு சொன்னால் நிறைய பேர் உடனே நம்ம நினச்சிக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன நினச்சிப்பாங்க, மகாலட்சுமி, உடனே குபேரர் அப்படின்னு நம்மளாக நினச்சிக்கிறது. பட் ஆக்சுவலாக நீங்கள் கொஞ்சம் படிக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பட் அந்த மகாலட்சுமிக்கும் குபேரருக்குமே செல்வத்தை கொடுத்தது யார் தெரியுமா? நம்ம சிவபெருமான் தான். அவரோட ஸ்வரூபம் தான் ஐஸ்வர்யேஸ்வரர். அப்போ அந்த ஐஸ்வர்யேஸ்வரரோட வழிபாடு, நீங்கள் அந்த ஐஸ்வர்யேஸ்வரரோட திருவுருவ படத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியும் குபேரரும் மண்டியிட்டு உருகி தருகி கையேந்தி நிற்பார்கள். அப்போ இதெல்லாம் நம்ம மக்களுக்கு ஏன் அந்த சித்திரங்கள் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னா, அந்த ஐஸ்வர்யேஸ்வரர்கிட்ட தான் போய் குபேரர் வந்து யக்ஷ ராஜராக மாறுறார். குபேரர்னா குபேரர் மட்டும் கிடையாது, அவர் யக்ஷ உலகத்தின் ராஜர். அப்போது அவர் அந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கான வரம் கொடுத்ததும் ஐஸ்வர்யேஸ்வரர். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஜென்ரலாகவே நம்மளுடைய ஃபாலோயர்ஸ் எல்லாருக்குமே சொல்கிறது என்ன அப்படின்னா, ஐஸ்வர்யேஸ்வரரோட வழிபாடுகள் செய்கிறதும், அப்போ அந்த ஐஸ்வர்யேஸ்வரரோட வழிபாடுகள் செய்யும் பொழுது அதோடு சேர்த்து குபேரரோட வழிபாடு செய்கிறதும் மகாலட்சுமியோட வழிபாடு செய்கிறதும், அந்த ஐஸ்வர்யேஸ்வரர் ஸ்வரூபமாக இருந்து அவர் குருவாக நினச்சிட்டு தான் அந்த குபேரருக்கு வந்து அந்த செல்வம் கிடைத்ததால் யார எல்லாரும் வழிபட வேண்டிய ஒரு மிகப்பெரிய தெய்வம் யாருன்னா கடவுள்களுக்கெல்லாம் கடவுளான நம் சிவபெருமான்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு உங்கள் லிங்க ஸ்வரூபமாக வச்சுருந்தாலும் சிவமாக வழிபடுங்கள். சிவன் என்பது வேறு, சிவம் என்பது வேறு. சிவனும் சக்தியுமாக சேர்ந்து அபிஷேக ஆராதனைகள் பண்ணுறதும், உங்களுக்கு தெரிஞ்ச யக்ஷராஜ மந்திரங்கள் சொல்கிறதும், உங்களுக்கு தெரிஞ்ச குபேர மந்திரங்கள் சொல்கிறதும், ஐஸ்வர்யேஸ்வர மந்திரங்கள் சொல்கிறதும், இந்த மாதிரி விஷயங்கள் செய்வது உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். இது இந்த நாள் தான் செய்யணும், அந்த நாள் தான் செய்யணும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இது பண்ணணும். பட் அதோட எஃபெக்டிவாக நீங்கள் நல்லபடியாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம மலையாள ரீதியாக, தாந்திரிக ரீதியாக ஜோதிடம் பார்த்துட்டு அதற்கு தகுந்தாற்போல் வழிபாடுகளை நீங்கள் சேர்த்து செய்யும் பொழுது உங்களுக்கு நன்மை கிடைக்குங்கிறதுல மாறுபட்டு கருத்து இல்லை. ஏன் இந்த வார்த்தையை நான் அழுத்தி சொல்கிறேன்னா, அந்த தனஸ்தானம் கெட்டு போயிருந்தால், உங்களுடைய சுயஜாதகத்தில் தனஸ்தானம் கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தாந்திரிக பூஜை செய்வதால் ஒரு 10 கிடைக்க வேண்டிய இடத்துல 2 கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி கிரக பிரீத்திகளை செய்து அதுக்கப்புறமா இந்த பூஜைகள்லாம் செய்யும் பொழுது அந்த தடைகளை நிவர்த்தி செஞ்சுட்டு இந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது உறுதியாக திண்ணமாக சொல்கிறோம், அந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போது நல்ல மாற்றங்கள் இருக்கும். 10 கிடைக்க வேண்டிய இடத்துல 2 கிடைக்கிற பதிலாக 10 கிடைக்க வேண்டிய இடத்துல 5 கிடைக்கக்கூடிய அமைப்புகளை கண்டிப்பாக மாற்றங்கள் கொடுக்கறது தான் நம்மளுடைய அருமையான தாந்திரிக பரிகாரங்களுங்கிறது, தந்திரி பூஜைகளுங்கிறதும் முன்னே.
இதுல பாத்தீங்க அப்படின்னா இப்ப நிறைய சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா காலையில எழுந்த அந்த பிரம்ம முகூர்த்தம், அந்த 4 மணிக்கு எழுந்து வீட்டுல பூஜை செஞ்சோம் அப்படின்னா பண வரவு கூடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்? அது
அதாவது இது சோஷியல் மீடியா அப்படின்னு சொல்லி நம்ம தாழ்த்திலாம் சொல்லக்கூடாது. ஏன் இந்த வார்த்தையை நான் பணிவோடு சொல்கிறேன்னா, இன்றைக்கி நம்மெல்லாம் கனெக்ட் ஆகிருக்கோம்னா நம்ம காலம் வர்த்தமானம்னு சொல்கிற மாதிரி இதுதான் நம்மளை எல்லாத்தையும் ஒன்று சேர்க்குது. பட் இருந்தாலும் அது உண்மையா அப்படின்னா அது உண்மைதான். அப்போ இதில் வந்து என்னென்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. அது வந்து பணத்தை மட்டும் தான் கொடுக்கும். இப்போ எல்லாமே என்ன ஆயிடுச்சு, பணம் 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 பணம்னு அதுக்குள்ளேயே போகிறனால பணம் மட்டுமே தான் சிந்தனையாக இருக்குது. பணம் மட்டுமே எல்லாம் கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எத்தனையோ கோடீஸ்வரர்களை தெரியும், அவங்கள்ட்டலாம் கிட்டக்க போய் பார்த்தீங்கன்னா பணம்லாம் கிடக்குங்க, குப்பை மாதிரி கிடக்குங்க, ஆனால் என்னங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது நம்ம நினச்சின்னு இருப்போம், 10 ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கு 100 ரூபா மேலே ஆசை, 100 ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கு 1000 ரூபா மேலே ஆசை, அது போயிட்டே இருக்கும். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். பட் பிரம்ம முகூர்த்த வழிபாடுங்கிறது என்னென்னா, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்மளுடைய இருக்கக்கூடிய சஞ்சித கர்மா, சஞ்சித கர்மானா போன ஜென்மத்தில் நாம் செய்த பாவ புண்ணியங்கள் செஞ்சிருக்கிற கணக்குனால தான் நம்ம பிறவியே எடுத்திருக்கோம். நம்ம பாவம் செய்யாமலாம் பிறவி எடுக்க மாட்டோம், மறுபிறவி கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும் பொழுது அந்த பயிற்சிகள்லாம் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரங்களில் செய்யும்போது 16 செல்வங்களும் கிடைக்கும். 16 செல்வத்தில் வந்து பொருள் செல்வங்கிறது ஒரு அங்கம் தான். மித்த செல்வங்களும் சேர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் தான் பிரம்ம முகூர்த்த வழிபாடு. கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குங்கிறது உண்மையே. அப்போ சில பேருக்கு 10 நாள்லேயே தெரியும், சில பேருக்கு ஒரு மண்டலத்தில் தெரியும். ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் பிரம்ம முகூர்த்த வழிபாடு பண்ணீங்களா, உங்களுக்கு எத்தனை நாள் நடந்துச்சுன்னா அவரவர் செய்த வினைக்கு தகுந்தாற்போல் அது மாற்றத்தை கொடுக்குமே ஒழிஞ்சு உடனே ஒருத்தருக்கு 10 நாள் நடந்துருச்சுன்னா எல்லாருக்கும் 10 நாள் நடக்குமானா நடக்காது. அவங்க நிறைய பாவம் செஞ்சு வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் நிறைய பாவம் இருந்ததுன்னா அந்த பாவத்தை ஃபஸ்ட்டு காலி பண்ணும், அதுக்கப்புறம் தான் புண்ணியம் சேரும். அதே மாதிரி சில பேர் புண்ணியம் நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு உடனே கிடைக்கும். அப்படிங்கும்போது எல்லாமே பணம் கிடையாது எனது அன்பார்ந்த ஆதன் ஆன்மீக நேயர்களே. அதுக்கு மீறி நிறைய இருக்குது. எல்லாத்தையும் இன்றைக்கெல்லாம் காசு பணம் இருக்குது, அதுக்கு மீறி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒரு வாழ்க்கையோடு வாழ்கிறவங்க தான் அடியேனை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்ங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.